என்னடி தங்கச்சி, நல்லா இருக்கியா?
ஆ, நான் நல்லா இருக்கேன் பாட்டியம்மா.
பாட்டியம்மாவா? அம்மா சுக்கி கண்ணே, ரோபோ மண்டையில பியானு விழுந்ததுனால ரோபோ எல்லாத்தையும் மறந்துருச்சாட்டுக்கும்மா. என்னம்மா சொல்றியா? ரோபோ எல்லாத்தையும் மறந்துருச்சா? என்ன சத்தம் அது? அம்மா அம்மா, எல்லாரும் இங்க பாருங்க, இந்த எலுமிச்சை பழத்துக்கு என்னமோ ஆயிருச்சு. அம்மா, இது எலுமிச்சை பழமா இல்ல பாஸ்கெட் பழமா? வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சு குதிச்சு விளையாடிட்டு இருக்குது. இந்த எலுமிச்சை பழமா? இது அந்த சுவாசியக்காரர் கொடுத்தது தானே?
இந்த எலுமிச்சை பழம் யாரு முன்னாடி மேலையும் கீழையும் குதிக்குதோ அவியதான் நீங்க தேடுற அந்த மிதுன ராசி சக்தி வாய்ந்த ரெட்ட பிறவிகள்.
அப்படின்னா இந்த புள்ளதான் அந்த மிதுன ராசி சக்தி வாய்ந்தவளா?
ஹாய் ஆண்டி, என்ன என்ன குறுகுறுன்னு பாக்கியே?
யாய், எல்லாரும் தூர போங்க.
Wow, amazing.
நான் நினைச்சது சரியா போச்சு. யாய் பிள்ளைகளா, நாம மிதுன ராசி சக்தி வாய்ந்தவில தேடுறோம்ல, அது வேற யாரும் இல்ல மக்கா, இதோ இங்க நிக்கால இந்த புள்ளதான். யமா, என்னம்மா சொல்றிய? இந்த புள்ளையா? யமா, மிதுன ராசி சக்தி வாய்ந்தவிய ரெட்ட பறவைகள் தானம்மா சொன்னவ, இங்க ஒருத்தி தானே இருக்கா? இன்னொருத்தி எங்க இருக்கான்னு கேட்டுட்டா போச்சு. அதே தங்கமயிலே, உன் கூட பிறந்த பாப்பா எங்க கண்ணு?
கூட பிறந்த பாப்பாவா? சாரி, என் கூட யாருமே பிறக்கல.
யாது உனக்கு அக்கா தங்கச்சின்னு யாரும் இல்லையா? யாய், என்ன எங்க கிட்டயே விளையாட்டு விளையாடுறியா? நீ கண்டிப்பா ரெட்ட பிறவிகளா தான் இருப்ப. உன் கூட பிறந்த அக்காவோ தங்கச்சியோ எங்க இருக்காவன்னு ஒழுங்கா உண்மைய சொல்லு.
நீங்க எத்தனை வாட்டி கேட்டாலும் என் கூட யாருமே பிறக்கல, இதுதான் உண்மை.
அடடடா, அம்மா என்னம்மா ஒரு வழியா மிதுன ராசி இத கண்டுபிடிச்சாச்சுன்னு பார்த்தா இந்த புள்ள வேற குழப்பத்தை செட் பண்ணிட்டு இருக்க. ஆஹா, இவகிட்ட பேசினா இனி வேலைக்கு ஆகாது. யாபுல, உங்க அப்பா அம்மா நம்பர் கொடு.
அவங்களா? ப்ளீஸ் வேண்டாம், அவங்களுக்கு மட்டும் தயவு செஞ்சு போன் பண்ணிடாதீங்க ப்ளீஸ்.
ஏமா, இந்த புள்ளையோட அம்மா அப்பா நம்பர் நாம எப்படிமா தேடி கண்டுபிடிக்கிறது?
அதுக்கு தான் நான் இருக்கேன்ல.
ஏய் விக்கி, உனக்கு தான் மண்டையில அடிபட்டு எல்லாமே மறந்து போயிருச்சு, நீ எப்படி இந்த போன் நம்பரை கண்டுபிடிப்ப?
என்னதான் எனக்கு மண்டையில அடிபட்டு பயங்கரமா வலிச்சாலும் என்னால ஒரு சில ஃபங்க்ஷன்ஸ் அண்ட் ப்ரோக்ராம்ஸ் மட்டும் செய்ய முடியும். அதுல ஒண்ணுதான் இந்த பொண்ணோட அப்பா அம்மா ஃபோன் நம்பரை கண்டுபிடிக்கிறது. நீங்க யாரும் கவலைப்படாதீங்க. அந்த பொண்ணோட அப்பா அம்மா ஃபோன் நம்பரை நான் கால் பண்ணி உங்களுக்கு கொடுக்கிறேன்.
வேண்டாம், ப்ளீஸ்.
ஹலோ, யாங்க நீங்க புள்ளைய தொலைச்சிட்டீங்களா? அப்படியா? பயப்படாதீங்க. நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. உங்க புள்ள எங்க வீட்டுல தான் பத்திரமா பாதுகாப்பா இருக்கா. சீக்கிரமா கிளம்பி வாங்க. உங்களை பாக்குறதுக்காக நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். முனியாண்டி தெரு 3வது சந்து 2வது வீடு, இதுதான் எங்க அட்ரஸ். சீக்கிரமா வந்துருங்க, சரியா?
தயவு செஞ்சு அவங்கள கூப்பிடாதீங்க.
அடடே, அவிய அதுக்குள்ள வந்துட்டாங்களாட்டுக்க. கதவை திறந்துதான் இருக்கு, உள்ள வாங்க.
எங்க என் புள்ள, எங்க என் புள்ள?
பயப்படாதியோ தம்பி, உங்க புள்ள இங்கதான் இருக்கா.
உங்க உதவிக்கு ரொம்ப நன்றிமா. அப்ப சரி, நாங்க வாரோம்.
ஐயா ஐயா ஐயா, நில்லுங்க ஐயா, நில்லுங்க. என்ன தம்பி, யாதோ ஸ்டேஜ்ல பரிசு வாங்குற மாதிரி படார்னு வந்துட்டு படார்னு போறியோ?
பின்ன என்ன, ஸ்டேஜ்ல உட்கார்ந்து தைய தக்க தைய தக்கன்னு டான்ஸாம ஆட முடியும்?
ஐயா தம்பி, யாயா பொசுக்குன்னு இப்படி கோவப்படுறியோ? ஆமா, உங்களுக்கு ரெட்டை புள்ள தானே பிறந்துச்சு. ஒரு புள்ள இங்க இருக்கா, இன்னொரு புள்ள எங்க?
ரெட்ட புள்ளையா? எங்களுக்கு ரெட்ட புள்ளலாம் பிறக்கல. எங்களுக்கு பிறந்ததே இந்த ஒரு குழந்தை தான்.
நில்லுங்க தம்பி. இல்ல, மிதுன ராசினா ரெட்ட பிறவிகள். ஏய், உனக்கு எம்பட்ட தைரியம் இருந்தா தப்பிச்சு ஓட பாத்திருப்பா.
ஏய் சொர்ணம், மெதுவா பேசு, அவிகளுக்கு கேட்டுற போகுது. எதுவா இருந்தாலும் நம்ம இடத்துக்கு போய் பேசிக்கலாம் வா.
அட பாவமே, என்ன இது? படார்னு வந்தாவ, குழந்தைய வாங்கினாவ, படார்னு கிளம்பிட்டாவ. ஏமா என்னம்மா ஜோசியக்காரர் ரெட்ட பிறவிகள்னு சொன்னாவ, ஆனா இவிய என்னடான்னா எங்களுக்கு ஒரு குழந்தை தான் பிறந்திருக்குன்னு சொல்றாவ. அதாமட்டி எனக்கு ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குது. சரி, மிதுன ராசிய கண்டுபிடிச்சிட்டோன்னு நினைச்சா இவிய என்னடான்னா இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறாவ, ஒண்ணுமே புரியலப்பா. ஏமா, ஒருவேளை ஜோசியர் சொன்னது பொய்யா இருக்குமோ? பொய்யா இருக்குமாவா?
சாக்கு மாறலாம், பாக்கு மாறலாம், டாக்கு மாறலாம், ஆனா என்னைக்கும் இந்த ஜோசியக்காரனோட வாக்கு மட்டும் மாறாது. எரியிற தோசை கல்லு மேல கூட நின்னு சொல்லுவேன், இந்த ஜோசியக்காரன் என்னைக்கும் உண்மையை தான் சொல்லுவான். அடிச்சு சொல்றேன், அந்த எலுமிச்ச பழம் யாரு முன்னாடி குதிக்குதோ அவிய கண்டிப்பா ரெட்ட பிறவிகளா தான் இருப்பாவ.
சாமியார் என்னடான்னா ரெட்ட பிறவிகள்னு அடித்து சொல்றாவ. ஆனா இவ்விய என்னடான்னா எங்களுக்கு ஒரு குழந்தை தான் இவ்வியலும் அடிச்சு சொல்றாவ. இதுல யார நம்புறது? அடடடடா, மண்டையே பிச்சுக்குதே. ஏமா, ஒருவேளை இப்படி யோசிச்சு பாருங்க. ஒருவேளை வந்தவிய குழந்தையோட உண்மையான அப்பா அம்மா இல்லைன்னா? யாப்பிள என்ன சொல்றா? ஆமாமா, எனக்கும் சந்தேகமா தான் இருக்கு. அந்த குழந்தை கூட அவியலை பார்த்து சந்தோஷப்படவே இல்ல, பயத்துல தான் இருந்துச்சு. அட பாவமே, அப்போ நாமளே அந்த பச்சை புள்ளைய மோசமானவ கையில கொடுத்துட்டோமா? அத்தே பாவம், அந்த பச்சை புள்ளைக்கு எப்ப என்ன ஆச்சோ? இப்படி முட்டாள்தனமான காரியத்தை செஞ்சு புட்டேனே, நான் என்ன செய்ய? உனக்கு எம்பட்டு தைரியம் இருந்தா எங்க கிட்ட இருந்து தப்பிக்க பாப்பா.
யாய், உன்னை சூப்பர் மார்க்கெட்ல திருடிட்டு தானே வர சொன்னேன், என்ன செஞ்சுட்டு வந்திருக்கா?
சாரி அங்கிள், என்னால திருட முடியாது.
உனக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா என்னையே எதிர்த்து பேசுவா. சொர்ணம், இம்புட்டு வருஷமா 25 குழந்தைகளை கடத்திட்டு திருட்டு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த விஷயம் மட்டும் யாருக்காச்சும் தெரிஞ்சதுன்னா நாம ஜெயில கம்பி எண்ணிட்டு இருக்க வேண்டிதான்.
தெரியும் முதலாளி, இனிமே இந்த தப்பு நடக்காம பாத்துக்கிறேன்.
இவளை பார்த்து இனி எந்த குழந்தையும் இங்கிருந்து தப்பிச்சு ஓடணும்னு நினைக்க கூடாது. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய தண்டனைய கொடு.
சரிங்க முதலாளி, இவளுக்கு சரியான தண்டனைய கொடுக்கிறேன்.
வேண்டாம், என்ன விட்டுருங்க ப்ளீஸ்.
பாவம் அந்த புள்ள, அந்த புள்ளைய பாவம் அந்த மோசமானவங்க கையில கொடுத்துட்டோமே.